எங்களுக்கா எப்பொழுதும் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்க, வசனம் 6, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறார்கள். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு வேத பகுதியில பாருங்க, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்காக எப்படி பரிந்து பேசி அவர் ஜெபிக்கிறார் என்பதை நம்ம இங்க பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய நாமத்தை சீஷர்களுக்கு திரும்ப திரும்ப ஆணித்தரமாக தேவனுடைய மகிமையை அவர்களோடு கூட பேசுகிறார். தேவன் இயேசுவின் நாமத்தை அவர்கள் இந்த ஜனங்களுக்கு இயேசு யார் என்பதை தான் உண்டாக்கின தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தினது போல இந்த சீஷர்களுக்கு தேவன் யார் என்பதை கிறிஸ்து இங்கு வெளிப்படுத்துகிறதை நாம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எவ்வளவு பாருங்களேன், தன்னை நம்பி வந்த தன்னை சீஷர்களுக்கு, தன்னை பின்பற்றி வந்த தன் சீஷர்களை மேல எவ்வளவு அக்கறையுள்ளவராய், அவர்களை பாதுகாக்கிறவராய், அவருடைய நலனில் அக்கறை உள்ளவராய் கிறிஸ்து இருக்கிறார். இந்த சீஷர்களை தன்னுடைய தகப்பனாகிய பிதாவிடத்துல தொடர்பு படுத்துவதில் இயேசு எவ்வளவு அக்கறையுள்ளவராய் இருந்தார் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள், தேவ சாயலாய் உருவாக்கப்பட்ட இந்த மனிதர்களை கிறிஸ்து அவ்வளவாய் நேசித்தார். கிறிஸ்துவ தேவனோடு கூட இணைக்கிறதற்கு ஒரு பாலமாய் அமைந்தார். அப்போ இந்த சத்தியத்தின் மூலமாக மாத்திரம்தான் பரிசுத்தமாக்குதல் உண்டாகிறது, கழுவப்படுதல் உண்டாகிறது. நாம பாவத்துல நாம மூழ்கி இருக்கிறவர்கள், பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளாகிய நம்மை கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கும்படியாய் அவர் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாம ஒன்று கூடி ஒருமனப்பட்டு நம்ம எதை கேட்கிறோமோ அதை நான் செய்வேன் என்று நமக்கு தேவன் வாக்களித்திருக்கிறப்ப இந்த கிறிஸ்துவின் ஜெபத்தின் மூலமாய் நாம தெரிந்து கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவனுடைய நாமம் கிறிஸ்துவின் மூலமாய் வெளிப்படுகிறது. தேவன் கிறிஸ்துவின் மூலமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை தருகிறார். இயேசு தன்னுடைய சீஷர்களை விசாரிக்கிறவராக, அவரை பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறார். சத்தியத்தின் மூலமாக மாத்திரம்தான் நாம் சுத்திகரிக்கப்பட முடியும் என்பதையும் நாம இங்கு பார்க்கிறோம். அப்ப நம்ம ஒவ்வொரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சுத்திகரிக்கப்பட வேண்டியது சத்தியத்தின் மூலமாய் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்படின்னா என்ன? சத்தியம்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தை, வேத வார்த்தை என்பது ஒரு கண்ணாடி போன்றது. இந்த கண்ணாடி போன்ற வேத வார்த்தை நம்மை பரிசுத்தப்படுத்தும். நம்மை அது தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாக அது நம்மை வணைந்து கொள்ளும், நம்மை நடத்தும் வல்லமை உள்ள ஒரு கருவிதான் இந்த தேவனுடைய வார்த்தை. இதன் மூலமாக நாம கிறிஸ்துவில் ஒருமனப்பட்டவர்களாக நாம் ஜெபத்துல வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை தேவன் நமக்கு தந்தருளுகிறவராக இருக்கிறார். கிறிஸ்து சொல்றார் பாருங்களேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே, நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்ப நமக்காய் பரிந்து பேசுகிற ஒரு தெய்வம் உண்டு. நமக்காய் கிறிஸ்துவினிடத்துல பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிற ஒரு தெய்வம் நமக்காக உண்டு என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. கிறிஸ்து பாருங்களேன், பிதா கிட்ட சொல்றாரு, நீங்க எனக்கு தந்திருக்கிறீங்க, எப்போதுமே அவங்க உங்ககிட்ட உங்களுடைய பிள்ளைகள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர்கள் முழு நிச்சயமாய் நான் உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று அவங்க விசுவாசிக்கிறாங்க. அதனால நீர் அவர்களை ஆசீர்வதியும், நீர் உம்முடைய நாமத்தை அவர்களை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நாம கிறிஸ்துவின் நாமம் எப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில மகிமைப்படுகிறதை நம்ம உணர முடிகிறது, எப்படிலாம் நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். எந்தெந்த பகுதியில நம்மளோட வாழ்க்கையில கிறிஸ்துவின் பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது, கிறிஸ்து எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். எப்படி நம்ம உண்மையிலும் சத்தியத்திலும் நம்ம கழுவப்படுகிறவர்களாய் சுத்திகரிக்கப்படுகிறவர்களாய் இருக்க நம்மை நம்ம அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிப்புக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கிறோமா? இதை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கு உதவி செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர்களை நம்மை அர்ப்பணித்து நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய நாமத்தின் வல்லமையை மேன்மையை இன்னும் நாங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே, உம்முடைய சத்திய வார்த்தையானது எங்களை சுத்திகரிக்கிறதற்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். சத்தியத்திற்கு எங்கள் வாழ்க்கையில நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்றிணைந்து செயல்பட கர்த்தாவே நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் அனுக்கிரகம் செய்யும்படியாய் உம்முடைய பொற்பாதத்தில் எங்களை சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.